எதை எதையெல்லாம் தொலைச்சிருக்கிறார் அதை மீட்டு எடுக்கும்படி இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் என்பதாக வேதவசனம் சொல்லுகிறார். நீங்க ஒரு சில வசனங்களை நீங்க
பார்ப்பீங்கன்னா ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 26வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26வது வசனம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நம்மையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தில் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக
ஜீவங்களையும் பூமி அனைத்தையும் பூமியில் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். இப்போ முதல்ல தேவன் தமது சாயலாக தமது ரூபத்தின்படி ஒரு மனுஷனை உண்டாக்குகிறார்.
உண்டாக்கி அவனை நாள்தோறும் ஏதேன் தோட்டத்துல வச்சு அழகு பார்க்கிறார். அந்த மனுஷனை பார்க்கும் போதெல்லாம் தனக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் அவருக்குள்ள. என்ன அப்படின்னா, அந்த மனுஷன் தன்னுடைய சாயல்ல இருக்கிறான். தன்னை பார்க்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினால் அந்த மனுஷனை பார்த்தால் போதும். எல்லாம் தன்னை பார்க்கிற ஒரு சந்தோஷம் அவருக்கு இருந்தது. எப்படி ஒரு ஒரு பிள்ளைய ஒரு தகப்பன் தன்னை போல இருக்கிற பார்த்து பார்த்து ரசிப்பானோ, அதே போல இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும்
தன்னை போலவே அந்த மனுஷனை பார்த்து பார்த்து ரசிச்சிருந்தார். ஆனா ஒரு நாள் மனிதன் பாவம் செஞ்சு தேவ சாயலை இழந்து போனான். தேவ மகிமை அவனை விட்டு போயிற்று. இப்போ அந்த மனுஷன் பாவம் செஞ்சதுனால தேவனை விட்டு பிரிக்கப்படுகிறான். தேவ சாயலை இழந்து போகிறான். அவருடைய ரூபத்தின்படி அவருடைய சாயலாக உருவாக்கப்பட்ட மனிதன், தேவனுடைய மகிமையோடு கூட உருவாக்கப்பட்ட அந்த மனுஷன் தேவ சாயலை இழந்துட்டான். இப்ப மறுபடியும் ஆண்டவரும் அது ஏதேன் தோட்டத்துல வந்து மனுஷனை தேடி பார்க்கிறார். தன்னுடைய சாயல்ல உருவாக்கப்பட்ட மனுஷனை மறுபடியும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆவலோடு, ரொம்ப ஆவலோடு ஆசையோடு கூட தேடி வருகிறார். மனுஷனோ பாவம் செய்து தேவ சாயலை இழந்தவனாய் தன்னை ஒளித்து கொண்டு மரத்தின் கிளைகளின் நடுவே அவன் ஒளிந்திருக்கிறான். போய் இதை பார்க்கும் பொழுது அவருடைய உள்ள வேக ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக மறுபடியுமாக அந்த மனுஷனை மீட்டெடுக்கும்படியாய் அந்த இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருகிறார். எப்படி வர்றார்? தன்னுடைய சொந்த குமாரனாக ஒரு சொந்த மனித ரூபத்துல அவர் மறுபடியும் இந்த பூமிக்கு வருகிறார். வந்து எப்படி ஆகிலும் இந்த தேவ சாயலை நான் மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டும், மறுபடியும் என் சாயல்ல ஒரு சந்ததியை நான் பார்க்கணும், என் சாயல்ல மறுபடியும் இந்த ஜனத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி
ஆண்டவருடைய இருதயம் ஏக்கத்தோடு கூட அங்கே இருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இந்த நல்ல வாலிபர்களாய நாம் இளைஞர்களாய
இருக்கிறோம். இன்னைக்கு இந்த வாலிப பிராயத்துல ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னன்னா, ஸ்தோத்திரம், தேவ சாயலை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவனை போல நம்மை பார்க்கும் பொழுது அவருடைய இருதயம் தன்னை பார்த்ததை போல ஒரு சந்தோஷம், தன்னை பார்க்கிறதை போல ஒரு சமாதானம் அவருடைய உள்ளத்துல எழும்ப வேண்டும். இன்னைக்கு அந்த சாயலை, தேவ சாயலை மறுபடியும் நம்மிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அதை மீட்டெடுக்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். இந்த வாலிப நாள்ல இன்னைக்கு நம்மை நாமே நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். நான் இவ்வளவு நாளும் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில நான் இயேசுவை பிரதிபலிக்கிறேனா? என் வாழ்க்கை இயேசுவை அறிவிக்கிறதா? என் வாழ்க்கை இயேசுவை பிரதிபலிக்கிறதா இல்லையாங்கிறத நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மறுபடியும் ஸ்தோத்திரம் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்த காரணம் என்ன? வேற எதை அங்கு இழந்து போகிறார்? முதல்ல தன் சாயலுள்ள ஒரு மனுஷனை அங்கு இழந்து போகிறார். இரண்டாவதாக நாம் அதே வேத பகுதியை அதே 26ஆம் வசனத்துல வாசிப்போமே ஆனால், ஸ்தோத்திரம், ஆகாயத்து அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமியை அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். இப்ப எல்லாவற்றையும் ஆளுகிறவர்களாக, ஒரு ஆளுகை செய்கிற ஒரு மனுஷனாக தேவன் மனுஷனை உண்டாக்கினார். அவர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பினார். தன்னை போல எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினார். எதற்கும் அவன் அடிமைப்படுகிறவனாய் அல்ல, அவன் அடிமைப்படுத்துகிறவனாக ஆளுகை செய்கிறவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினார். இன்னைக்கு அநேக காரியங்களில் நம்மை நம்மை ஆராய்ந்து பார்ப்போமே ஆனா அநேக காரியங்களுக்காய் நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம். உலக பிரகாரமான பல காரியங்கள் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் அப்படி அடிமைப்பட்டவர்களாய் அல்ல, விடுதலையோடு ஸ்தோத்திரம் ஆளுகை செய்கிறவர்களாக, சகலத்தையும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, சகலத்தை நம்முடைய ஆளுகைக்குள்ள வைத்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு சந்ததியைத்தான் மறுபடியும் ஆண்டவர் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அதான் சொல்றார், இழந்து போனதை தேடி வந்த ஸ்தோத்திரம் நல்ல ஆளுகை செய்யக்கூடியவர்களாய் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற ஒரு மனுஷனை நான் உண்டாக்கல, இப்ப அந்த மனுஷனை காணும், மறுபடியும் அதே மனுஷனை நான் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே விரும்புகிறதை நாம் அந்த வேத வசனத்தின் வாயிலாக நாம் அங்கே புரிந்து கொள்ள முடியும். அது மாத்திரம் அல்ல, அடுத்ததாய் அதே வேத வசனத்துல நாம் தொடர்ந்து நான் வாசிப்போமே ஆனால்,
28வது வசனத்தை நீ வாசிப்பீங்கன்னா, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இப்போ மூன்றாவதாக தேவன் எப்படிப்பட்ட எதை இழந்து போனார், அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்னா, ஸ்தோத்திரம், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியை, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியை அங்கே மனுஷன் அங்கு தேவன் இழந்து போனதை பார்க்கிறார். ஏன்னா ஆதியில எல்லா விதமான ஆசீர்வாதமும் ஆதாம் இடத்துல இருந்தது. ஆதாம் ஏவாளை உண்டாக்கும் பொழுது அவரிடத்துல எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் இருந்தது. அவருடைய எந்த விதமான குறைவுகள் இல்லை. ஆனா அவர்கள் எப்பொழுது பாவம் செஞ்சாங்களோ, பாவம் செய்த பொழுது வேதவசனம் சொல்கிறது, தேவன் மனிதனையும் சபிக்கிறார். மனுஷன் அங்கே சாபத்தை பெறுகிறார். தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதம் அவர்களை விட்டு போய் சபிக்கப்பட்டவர்களாய் மாறுகிறார். அவன் மூலமாய் பூமி சபிக்கப்படுகிறது, எல்லாமே சாபத்துக்குள்ளாக்கப்படுகிறது. இப்போ மனுஷன் சாபத்துக்குள்ளாக இருக்கிறான். இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து நமக்காக சிந்திய ஒரு ரத்தத்துல கழுவப்பட்டதுனாலதான் இன்னைக்கு மறுபடியும் அந்த சாபம், நம்ம சாபத்திலிருந்து நாம் கழுவப்பட்டு மறுபடியும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்களாய் மாறுகிறோம். அப்போ ஆண்டவர் மறுபடியும் ஆண்டவர் என்ன விரும்புகிறார்னா, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியை மறுபடியும் ஆண்டவர் திரும்ப பார்க்கவே, ஆண்டவரிடத்துக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்துட்டு ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறதுனால மறுபடியும் மறுபடியுமாக நாம் ஆண்டவரிடத்திலிருந்து சாபத்தையும் பாவத்தினுடைய விளைவையும் நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். நான் ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னா, நீங்கள் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்கிறத ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் திரும்பவும் மீண்டெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். வாலிப நாட்கள்ல இந்த நாள்ல ஸ்தோத்திரம், நாம் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாள்ல நம்மிடத்துல விரும்புகிறதை நாம் இந்த வேத வாசனத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, எப்படிப்பட்ட மனுஷனை ஆண்டவர் அங்கே இழந்து போனதை தேடி வந்தார் அப்படின்னா, மனுஷனை தேடி வருகிறார். எதற்காக? அவர் தேடி அந்த பகலை குளிர்ச்சியான வேளையில மனுஷனிடத்துல பேசும்படி, நல்ல உறவாடும்படி, ஐக்கியத்தை வைத்துக்
கொள்ளும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறார். அப்படின்னா ஆண்டவருக்கும் மனுஷனுக்கும் இடையே நல்ல ஒரு ஐக்கியம் இருந்தது. இப்போ பாவம் செஞ்ச உடனே அந்த உறவு துண்டிக்கப்படுகிறது.
ஆண்டவர் மறுபடியும் அதே உறவை நான் மறுபடியும் புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி, மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையே நல்ல ஒரு உறவை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இப்போ தேவனோடு உறவாடுகிற ஒரு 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 மனுஷனை, தேவனோடு ஐக்கியப்படுகிற ஒரு மனுஷனை தான் ஆண்டவர் அங்கே தேடி வருகிறார். நான் மறுபடியும் என்னோடு கூட உறவாடுகிற, என் சத்தத்தை கேட்கிற, என் சத்தம் கேட்டு என் சித்தம் செய்யக்கூடிய, என் சத்தம் கேட்டு என்னிடத்துல ஓடி வரக்கூடிய ஒரு மனுஷன் ஆண்டவர் மறுபடியும் தேடுகிறவராக அங்கே இருக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். எந்த வாலிப நாள்ல கொஞ்சம் நம்மை நாமே கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். நான் தேவனுடைய சத்தம் கேட்கிறேனா, இல்ல தேவ சத்தம் கேட்ட உடனே ஆண்டவர்கிட்ட பிரியமா போறேனா, இல்ல நான் பாவம் செஞ்சுட்டு ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய சத்தத்தை கேட்டு ஆதாம் ஏவாள் அன்னைக்கு விலகி ஓடுனது போல அவருடைய சத்தத்தை விட்டு அவருடைய சந்நிதியை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கிறோமா? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வாலிப நாள்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம், தேவ சத்தம் கேட்கிறவனாக, தேவனோடு கூட இசைந்து வாழ்கிறவனாக, தேவனோடு ஐக்கியப்படுகிறவனாக நான் இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாள்ல விரும்புகிறார். அதைத்தான் திரும்பவும் நான் மீட்டெடுக்கவும், திரும்பவும் எதற்காகத்தான் நான் மறுபடியும் வந்திருக்கிறேன். ஏன்னா வேதவசனம் இவ்வாறாக சொல்கிறது, ஸ்தோத்திரம், முன்பே நாம் புறம்பான இருள்ல இருந்தோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதுனால மறுபடியும் நாம ஸ்தோத்திரம் ஒளியின் இடத்துல திரும்ப கொண்டு வரப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி, முன்பே தூரமாய் இருந்த நம்மை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை தேவனோடு கூட ஐக்கியப்படும்படி ஒன்றாய் இணைத்து இருக்கிற நல்ல ஒரு ஐக்கியத்தை தேவனோடு கொண்டிருக்கிற நல்ல ஒரு உறவை ஆண்டவர் நாள்ல எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சந்ததியமான ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் இருந்துச்சு, நல்ல ஒரு ஐக்கியம் இருந்துச்சு, அதை நான் மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த நாள்ல நம்முடைய ஐக்கியம் நமக்கும் தேவனுக்கும் இடையேயான அந்த உறவை நமக்கு ஆராய்ந்து பார்ப்போம். இது எப்படி இருக்கிறது? இது சரியா தேவனுக்கு பிரியமானதா இருக்கிறதா? நான் சரியா தேவனுக்குரியவனா இருக்கிறதா? சரியா எனக்கும் தேவனுக்கும் இடையே நல்ல ஐக்கியம் இருக்கிறதா என்கிறத சற்று அடிச்சு நாம் இதை பார்ப்போம். கடைசியா அங்கே நான் வாசிக்கிறோம், ஆண்டவராகிய தேவன் மனுஷனை என்ன செஞ்சார்னா உண்டாக்கி அவனை ஸ்தோத்திரம், மனுஷனை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்தை கொண்டு வச்சு அவனை பண்படுத்தவும் காக்கவும் வச்சார். நாம் ஒரு தோட்டத்தையோ ஒரு காரியத்தையோ பண்படுத்த வேண்டும். ஏன்னா இந்த நாட்கள்ல நமக்கு ஆயுதங்கள் தேவைப்படும். அதுக்கான சரியான எக்யூப்மெண்ட்ஸ் தேவை. ஒரு மண்வெட்டியோ கடப்பாறையோ அல்லது சரியான எக்யூப்மெண்ட்ஸ் தேவை. ஆனா அந்த நாட்கள்ல அவங்களுக்கு அது எந்த விதமான
எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை. இப்போ எப்படி அவங்க தோட்டத்தை பண்படுத்தினாங்க, எப்படி தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சாங்க, எப்படி அந்த காரியங்களை செஞ்சாங்க? இப்ப வேத வசனத்தை நீங்க நல்லா ஆராய்ந்து பார்ப்பீங்கன்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய தேவன் ஆரம்பத்திலிருந்தே ஆண்டவர் ஒரே காரியத்தை கொண்டு சகலத்தை உண்டாக்கினார். வார்த்தையை பேசுகிறார். அவர் பேசும் பொழுது ஒவ்வொன்றும் அப்படியே ஆகிறது. சூரியன் வெளிச்சம் உண்டாகக்கூடாது என்று என்கிறார், வெளிச்சம் உண்டாயிற்று. பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகக்கூடாது கடவுள் என்கிறார், வித்தியாசம் வருகிறது. ஸ்தோத்திரம். ஜலம் ஒரு இடத்துல போக கடவுள் என்கிறார், ஒரு இடத்துல போகிறது. இப்போ தேவன் வார்த்தையை கொண்டு சகலத்தையும் உண்டாக்கினார். இப்போ அதே அதிகாரத்தை மனுஷன் கையில கொடுத்து இம்மணி தோட்டத்தை நீ பண்படுத்துன்னு சொல்லி அவன் கையில கொடுக்கிறார். இப்போ மனுஷன் ஒரு வார்த்தை சொன்னா போதும், அது அவனுடைய வார்த்தை நடக்கும். இந்த செடிக்கு இப்ப தண்ணி பாயிட்டு சொன்னா அப்படி ஆறுல இருந்து தண்ணி அந்த செடிகளுக்கு பாயும். இப்போ மனுஷன் பேச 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 காரியங்கள் நடந்து கொண்டே இருந்தது. அதனால வேதவசனம் சொல்கிறது, அவனவன் தன் தன் நாவின் பலனால் திருப்தி அடைவார் என்று சொல்லி. நாவின் அதிகாரத்தை, நாவுல ஸ்தோத்திரம் நன்மையும் தீமையும் இருக்கிறது. ஸ்தோத்திரம். அவனுடைய நாவுல வந்து தீமையும் வச்சிருக்கிற நன்மையும் இருக்குங்கிறார், ஜீவனும் இருக்கிறது மரணமும் இருக்கிறது என்கிறார். இப்போ எல்லாவற்றையுமே தேவன் தம்முடைய வார்த்தையை கொண்டே மனுஷனையும் செய்ய வைக்கிறார். தான் எதை செய்தாரோ அதை மனுஷனிடத்துல கொண்டு வருகிறார். இப்ப நீ என்ன செய், வார்த்தையை பேசு. இப்போ இன்றைய நாள்ல அதே காரியத்தை இன்னைக்கு நம்ம இடத்துல ஆண்டவர் மறுபடியும் எதிர்பார்க்கிறார். தேவனுடைய வார்த்தையை பேசுகிறவர்களாக, வார்த்தையின் மேல விசுவாசம் வைத்து வார்த்தையை பிரசங்கிக்கிறவர்களாக, வார்த்தையை பேசுகிறவர்களாக, அறிக்கை பண்ணுகிறவர்களா இருக்கணும். ரோமர் 10:9 சொன்னது போல, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கவும், ஸ்தோத்திரம், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ண வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறார். இப்ப எதை நாம் விசுவாசிக்கிறோமோ அதை நாம் அறிக்கை பண்ண வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சந்ததியை ஆண்டவர் மறுபடியும்
தேடுகிறார். ஒருவேளை நம்முடைய சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கலாம். சூழ்நிலைகள் நமக்கு சாதகமற்ற காரியங்களை உண்டு பண்ணலாம். சாதகமில்லாத காரியமா இருக்கலாம். ஆனா வார்த்தையை பேச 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 அது நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு பண்ணும். நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். உதாரணமா ஒரே ஒரு காரியத்தை சொல்லலாம். 2 ராஜாக்களுடைய புஸ்தகங்களை நீ வாசித்தீங்களே, ஆனா தேசம் முழுவதும் பஞ்சம், தேசம் முழுவதும் பஞ்சம், அளவுக்கு பஞ்சம். இதை கேட்கும் பொழுது ராஜாவுடைய உள்ளம் கலங்குகிறது.
கலங்குறான். ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நாளை தினத்துல இதே நேரத்துல ஒரு மரக்கால் கோதுமை, ஒரு பைசாவுக்கும் ஒரு மரக்கால் வார்கோதுமை தோத்திரம் ஒரு பணத்துக்கும் விற்கப்பட்டான். வானத்தின் மதகளை திறந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்காதுன்னு சொல்லி, ஆனா அவன் சொன்ன வார்த்தையின்படி வேதவசனம் சொல்லுகிறது, நீ நான் விசுவாசிக்காததுனால, நீ நடக்காதுன்னு சொன்னதுனால இதை பார்ப்ப, ஆனா இதை சாப்பிட மாட்டான்னு சொன்னான். அதே போல நடந்தது, அவனால் சாப்பிட முடியல, விரிசல்ல மிதிப்பட்டு செத்து போனான். ஒரு எதே நாள்ல ஆண்டவர் நம்மிடத்துல பேசுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். வாலிப நாள்ல நாம் தேவையற்ற காரியங்களை பேசாதபடிக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்க நல்ல காரியங்களை, தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்து சூழ்நிலையை பார்க்காதீங்க. காரியங்களை பார்க்க வேண்டாம், வார்த்தையை பேசுங்க. வாரா இருக்கிறது. அந்த நாட்கள்ல பேசி பேசி கர்த்தருடைய வார்த்தையை பேசி பேசி அற்புதத்தை பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். அதே போல இன்னைக்கு மனுஷனை ஆண்டவர் மறுபடியும் அதே மனுஷனை ஆண்டவர் திரும்ப பார்க்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அவருடைய வார்த்தையை அறிக்கைப்படுகிறவனை தன்னுடைய வாழ்வண்டியும் எதிர்பார்க்கிறவராக இழந்து போன அதே மனுஷனை மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே விரும்புகிறதை நாம் அங்கே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, கடைசியா ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் அதை பார்ப்போம். ஆனால் ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் உண்டு பண்ணி வச்சுட்டு ஏதேன் தோட்டத்தில் உள்ள சகல காரியங்களையும் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிறார். சூரியனை படைக்கிறார். சூரியனை படைச்சிட்டு இது சூரியன் பேர் வைக்கிறார். ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நாள் ஓடுகிறது. ஒவ்வொன்றிற்கும் ஆண்டு ஒவ்வொரு காரியங்களை செய்கிறார். பகலுக்கு பகல் என்று பெயரிடுகிறார், இரவுக்கு இரவு என்று பெயரிடுகிறார். இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில மனுஷனை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்தை கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வேதவசனம் சொல்லுகிறது, அவர் உண்டாக்கிற எல்லா மனுஷன் ஜனத்தை வாசிக்கலாமே. 19வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவார் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவன் ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அது அதற்கு பேராயிற்று என்று சொல்லி.
இதுவரை ஆண்டவர் எல்லாவற்றையும் பெருசிட்டிருந்தார். இப்போ ஆண்டவர் சொல்றார், இனிமே நீ பெரு. இதுவரைக்கும் ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்துக் கொண்டிருந்தார், எல்லாவற்றையும் அவர் சிருஷ்டிக்கிறார். சிருஷ்டிச்சுட்டு மனுஷனை உண்டாக்கிட்டு சொல்றார், நீ பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க அப்படின்னு. என்ன சொல்ல விரும்புகிறார்? இதுவரை நான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டேன், இனிமேல் நான் செஞ்சதுக்கு அப்புறம் எதை செஞ்சிட்டு இருந்தனோ அதே வேலையை மறுபடியும் நீ செய்யுங்கிறார். அப்போ அவரோடு இணைந்து அவர் செய்கிற வேலையில அவரோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வாலிப நாள்ல இன்னைக்கு ஆண்டவருடைய திட்டத்துல, ஆண்டவருடைய காரியத்துல இணைந்து, தேவனோடு இணைந்து அவருடைய இருதயத்தை புரிந்து கொண்டு அவரோடு இணைந்து அவர் செய்கிற வேலையில அவரோடு இணைந்து செயல்படக்கூடிய ஆட்களை ஆண்டவர் ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். நான் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை மறுபடியும் நான் தேடுறேன், என் சித்தத்தை செஞ்சாதான் அவன் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை மறுபடியும் தேடுகிறேன் என்று சொல்லி தாவீதை குறித்து சொல்லும் போது தாவீது இதயத்துக்கு ஏற்றவர் என்று சொன்னார். நான் விரும்பினதெல்லாம் செஞ்சு முடிச்சாகணும். இந்த நாள்ல கொஞ்சம் நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நான் தேவனுக்கு இதயத்துக்கு ஏற்றவனாக, தேவன் விரும்புகிறபடி செய்யறேனா, தேவனோடு இசைந்து நான் வாழ்கிறேன்னா, தேவன் எதை செய்ய விரும்புகிறாரோ அவருடைய திட்டத்துல நான் இணைந்து அவங்கிறத கொஞ்சம் நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனைத்தான் நான் ஆண்டதுனால சொல்றார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும்
மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஆண்டவர் மறுபடியும் தேடுகிறார். இதனால நம்முடைய நாமே சற்று ஆராய்ந்து பார்த்து நம்மை ஆண்டவருடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கலாம். அவருடைய கரங்களை மூடி செபிக்கலாம். எங்க நல்ல ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள்ல ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இழந்து போன தேவ சாயலை, இழந்து போன தேவ ஸ்தோத்திரம், தேவனுடைய அன்பை நாங்கள் மறுபடியும் மறுபடியுமாக ஆண்டவரே உம்மை நாங்கள் சந்தோஷப்படுத்த முடியும். உங்க சாயலை நாங்கள் மறுபடியும் பிரதிபலிக்கத்தக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, தேவனோடு இசைந்து ஓடுகிறவர்களாக, ஆமென், ஸ்தோத்திரம், தேவனுடைய சத்தம் கேட்டு தேவனுக்கு முன்பதாக வருகிறவர்களாக, எப்பொழுதும் தேவனோடு இணைந்து வாழ்கிறவர்களாக, தேவனோடு ஐக்கியப்படுகிறவர்களாக, உறவாடுகிறவர்களாக இந்த நாளில் எங்களை மாற்றும்படி இந்த வாலிப நாளை நாங்கள் சரியாய் உமக்கென்று செலவிட வார்த்தையை விசுவாசித்து வார்த்தையை பேசுகிறவர்களாய் நான் எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர்
ஆளுகை செய்யும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுத்த அன்பு பாஸ்டருக்கு நன்றி. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். நமக்கு வருகிற அதாவது 8 மணி வரைக்கும் இந்த கூடுகை நடைபெறும். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைக்கிறோம். ஓர் ஆண்டை நிறைவு செய்திருக்கிறோம். நம் ஜெபத்தை ஆரம்பித்து ஒரு ஆண்டை கடக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். நமக்கு சூம் மீட்டிங்கில், அதாவது நீங்கள் முடிந்தால் சூமை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். என் கண்மலையானவரே என்ற பாடலை பாடின அன்பு அண்ணன் ரீகன் கோமஸான நமக்கு ஆராதனையும் கர்த்தருடைய வார்த்தையும் நமக்கு பகிர்ந்தளிக்க இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாய் தேவன் இடைபடணும். பாருங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆகையினால் அந்த ஒரு நாள் மாத்திரம் நீங்கள் இந்த ஜெபத்தில் பங்கு பெற உங்களை அன்பாய் அழைக்கிறேன். இன்னும் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஒரு ஆண்டு ஸ்தோத்திர கூடுகையாக அன்பு அண்ணன் நம்ம சொன்ன பொழுது சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆராதனை மற்றும் செய்தி இருக்கும். ஆகையினாலே நம்முடைய சபையின் பிள்ளைகளுக்கும் நமக்கு தெரிந்தவர்களுக்கு நாம் கடந்து செல்வோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். அல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமா
வாழ்க
ஸ்தோத்திரம்.
Praise Lord.
வாலிப தம்பி தங்கச்சிகளுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். செல்வகுமார், வேற ஏதும் காரியங்கள் சொல்லணுமாப்பா?
Worship பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து நம்ம தனிப்பட்ட விதத்தில் நம்மக்கிட்ட சொல்லலாம்.
இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாம் அதை செய்யாது.
ஆமாம்.
எதுவா கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். செய்தி கொடுத்த அன்பு ஜேசுராஜுக்கு வாழ்த்துக்கள். பா, கர்த்தர் உங்களை உங்கள் ஊழியங்களை கர்த்தர் வந்து ஆசீர்வதிப்பாராக. கிருஷ்ணண்ணே நன்றிண்ணே, நன்றி நன்றி நன்றி. உங்க நேரத்துக்கு கொள்ளுங்க. ஓகே, கர்த்தர் நல்லவர். ஓகே செல்வகுமார், பாப்போம். பாய். Thank you, தேங்க்யூப்பா.